வந்து அந்த மக்களை வந்து அவமானப்படுத்த வேண்டும், அந்த மக்களை கேவலப்படுத்த வேண்டும், அந்த வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை சுட்டி காட்ட வேண்டும் என்ற வகையிலெல்லாம் அந்த தம்பி வந்து செய்யலை என்பதை அந்த வீடியோவை பார்க்கும்போதே நம்ம புரிஞ்சிக்கலாம். கடின உழைப்பால் முன்னேறி வந்திருக்கார் என்பது இந்த இடத்துல கவனிக்கணும். ஏன்னா எத்தனையோ சவால்களுக்கு மத்தியில் ஒருவர் வந்து முன்னேறி வருவதே பெரிய விஷயம். அப்படி ஒரு வகையில் முன்னேறி வந்துட்டால் அடுத்த கட்டமாக அவர்களை இந்த சமூகம் நசுக்கத்தான் பார்க்கும் என்பது பலர் வந்து பார்த்துருப்போம். அந்த வகையில் தான் வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த விவகாரம் வந்து மிகப்பெரிய அளவில் அரசியலாக்கப்படுவது வந்து ஏற்புக்கு உரியது கிடையாது என்பது தான் இந்த இடத்துல கவனிக்கணும். சின்ன பையன் சின்ன பையனுக்கு ஏற்றவாறு அவருக்கு தெரிந்த வகையில் அவர் வந்து வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாரு, அவர் குடும்பத்தை பாதுகாக்கிறாரு, அவர் குடும்பத்தை மென்மேலும் உயர்த்தி இருக்காரு. அவருடைய வழிகள் எப்படி வேணால் இருக்கட்டும், ஆனால் அவர் சரியான பாதையில் அந்த குடும்பத்தை வழி நடத்தி கொண்டு செல்கிறார் என்பதை பார்க்கலாம். அவர் முதலக்கறி சாப்பிட்டோம்.